ரஜினிகாந்த் திருவண்ணாமலையை பலமுறை முதன்மையாக ஆன்மீக காரணங்களுக்காக பார்வையிட்டுள்ளார். அவர் தியானம், ஆன்மீகம் மற்றும் ஆத்ம சிந்தனை மீது தீவிரமாக நம்பிக்கை கொண்டவர். திருவண்ணாமலை, அதன் பிரசித்தி பெற்ற அருணாசலேஸ்வரர் கோவில் மற்றும் அருணாசல் மலை ஆகியவை சக்தி வாய்ந்த ஆன்மீகத் தலமாக கருதப்படுகின்றன. அவரது விஜயத்தின் முக்கிய காரணங்கள். அருணாசலேஸ்வரரின் பக்தி. அருணாசலேஸ்வரர் கோவில் அக்கினி, நெருப்பு மூர்த்தமாக இறைவனை வழிபடச் செய்யும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். ரஜினிகாந்த் சிவபக்தர் என்பதால் அவருக்கு இந்த கோவிலுடன் ஆழமான தொடர்பு உள்ளது. ரமண மகரிஷியின் தாக்கம். ரஜினிகாந்த் ரமண மகரிஷியின் போதனைகளால் ஈர்க்கப்பட்டவர். அவர் ரமண ஆசிரமத்தில் தியானம் செய்துள்ளார். மன அமைதி மற்றும் தெளிவு. சூப்பர் ஸ்டார் வாழ்க்கையில் நிறைய மன அழுத்தம் இருக்கும். ஆன்மீக வழிநடத்தை தேடி அவர் திருவண்ணாமலையை பார்வையிட்டுள்ளார். கிரிவலம். அவர் 14 கிமி அருணாசல் மலை கிரிவலம் நடந்துள்ளார். இது கர்ம வினைகளை நீக்கி மோட்சம் தரும் என நம்பப்படுகிறது. உடல் நலம் மற்றும் மீட்பு. உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்பட்ட போது அவர் திருவண்ணாமலையை அடைந்து ஆன்மீக புத்துணர்வு பெற்றுள்ளார். அவரது திருவண்ணாமலை பயணங்கள் சாதாரணம், ஆன்மீகம் மற்றும் அமைதியான வாழ்க்கையை அவர் விரும்புவதை வெளிப்படுத்துகின்றன.